நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றால் முருகபெருமான் குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றும் அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி எல்லாருமே முக்கியமாக Play Tamil இந்த நவகிரக பயிற்சியை பார்க்கணும். சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி 139 நாளுக்கு பிறகு உங்களுடைய சுயரூபம், உங்க வெற்றியை பார்க்கக்கூடிய பயிற்சி தாங்க சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி. ஏன்னா ஜூலை மாசம் 13ஆம் தேதி வக்ரமானார் இந்த சனி பகவான் புரட்டாதி நட்சத்திரத்துல. அப்ப 139 நாட்கள் உங்க வாழ்க்கையில என்னென்ன தடைகளை சந்திச்சீங்க. ஏன்னா ஒரு மனிதனுக்கு சனி பகவான் தான் முக்கியமான கிரகம், உழைப்புக்கு காரகர், ஒரு மனிதனுக்கு ஆயுளுக்கு காரகர். ஒரு பொருளை இயக்கணும்னா சனி பகவான் தான் வேணும். எல்லாத்துக்குமே இவரை கண்டா பயப்படாத ஆளே இருக்க மாட்டாங்க. எல்லாருமே ஜாதகனோட எடுத்து வேகமா போய் பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட கிரகம் தாங்க சனி பகவான். இப்ப சனி பகவான் 12 ராசிக்கும் 12 விதமான யோகத்தை கொடுப்பார். ஏன்னா அவர் வக்ர நிவர்த்தி ஆயிட்டு, அதுவும் குருவுடைய நட்சத்திரத்துல ஆகிறனாலதான் இந்த வீடியோ நீங்க மிஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா எல்லாருமே குரு வந்தா யோகம்பாங்க, இவரை கண்டு யாரும் பயப்படாம இருக்க மாட்டாங்க. ஏன்னா சனி கொடுக்க யார் தடுப்பார்? இப்ப அந்த 12 ராசிக்கும் இந்த சனி பகவான் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், இதான் முக்கியமா பாருங்க. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கும்பராசி என்பர்களே, பொதுவாக கும்பராசி காலபுருஷனுடைய 11வது ராசி தாங்க அந்த கும்பராசி. எப்பயுமே பாருங்க, ஒரு லாபகரமான ராசினா கும்பராசி தான். எப்படி இந்த ராசியில பிறந்துட்டாவே ஒரு விஷயத்த முடிவு பண்ணிட்டாங்கன்னா அது வந்து பின்வாங்க மாட்டாங்க. லட்சியவாதிகள் யாருன்னா கும்பராசிக்காரங்க தாங்க. எப்படி பிரம்மாண்டமான கற்பனை இருக்கும் பாருங்க, இவங்க கற்பனை யாருமே ஈடு கொடுக்க முடியாது. பயங்கரமா கற்பனை பண்ணுவாங்க, பயங்கர கலைகளை விரும்புவாங்க, நிறைய திறமையான குணம், திடமான குணம், முடிவு எடுத்துட்டா பின் வாங்காத குணம் எல்லாமே பாருங்க இந்த கும்பராசி நம்ம தைரியமா சொல்லலாம். பிடிச்ச விஷயமே தன்னம்பிக்கை தாங்க. இவங்கள்ட்ட நான் ரொம்ப விரும்புறதே கும்பராசி போல தன்னம்பிக்கை தான். எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தைரியம் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் உங்களுக்கு பிளஸ். அப்படிப்பட்ட கும்பராசி என்பதற்கு வரக்கூடிய இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி, தயவு செய்து இந்த வீடியோ நீங்க மிஸ் பண்ணிடவே கூடாது. உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய பயிற்சினா இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி தான். 139 நாட்களுக்கு பிறகு நீங்க புதுசா உருவ எடுக்கும் காலம் வந்துருச்சு. எப்படி கும்பராசிக்கு 139 நாட்கள் ராஜா, இனிமேதான் லைஃப்ல நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உள்ளவங்க கண்டிப்பா இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க.
மிகப்பெரிய ஒரு வெற்றி உங்க லைஃப்ல இருக்குது. ஏழரை சனியாவது எந்த சனி வந்தாலும் சரி, இப்ப நீங்க தாக்கு பிடித்து ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வேலை செய்யுங்க. யார் தாங்க கர்மா இல்லாத மனிதனே கிடையாதுங்க. எல்லாத்துக்குமே ஒரு பிரச்சனை இருக்குங்க. அது ஏழையா இருந்தாலும் பணம் எல்லாத்துக்கும் ஒவ்வொரு கர்மா கண்டிப்பா இறைவன் கொடுத்திருப்பார். அது எப்ப வேலை செய்யும்? தசாபதி வரும்போது கண்டிப்பா அந்த கர்மா வேலை செய்யும். அதனாலதான் நம்ம எல்லா வீடியும் ஒரு பொது பலனா பார்க்க சொல்றோம். இப்ப பாருங்க, சனி பகவான் தான் உங்களுக்கு ராசிக்கு அதிபதி அவர் தான். நான் ஏன் இந்த வீடியோ உங்களுக்கு மிஸ் பண்ண பண்ண சொல்றேன்? உங்க ராசிக்கு அதிபதி அவர் தான். அவருக்கு தான் எந்த கிரகத்துக்கும் ஈஸ்வர பட்டம் கிடையாது. இவருக்கு மட்டும்தான் சனீஸ்வர பகவான் கொடுத்துருக்காங்க. தொழிலுக்கு காரகர், நம்முடைய உடம்பு ஆயுளுக்கு காரகர், அழுக்கு உடை வேலை பார்க்குற எல்லாருமே சனி பகவான் தான். இரும்புக்கு காரகர். ஒரு பத்து பேரை வச்சு நிர்வாகம் பண்ணணும்னா சனி பகவான் இருந்தால் தான் பண்ண முடியும் ராஜா, இல்லைன்னா பண்ணவே முடியாது. பொதுமக்களை நல்ல பேருனா சனி பகவான் வேணும். படிப்புகளில் எல்லாம் பெரிய லெவலுக்கு போனால் சனி பகவான் வேணும். விளையாட்டுத்துறை எல்லாமே சனி பகவான் வேணும். இதுக்கெல்லாம் காரகர் வருங்க. அப்ப சனி பகவான் ஒரு நாள் வரைக்கும் என்ன பண்ணாரு? பின்னோக்கி நகர்ந்து, பின்னோக்கி போகல, அது ஸ்லோவா போனார். அர்த்தம். எல்லாரும் சொல்லுவாங்க வக்ரனா பின்னோக்கி, அப்படி கிடையாது, ஸ்லோவா போனார். இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம ஸ்லோவா ஒரு இடத்துல ஓடினா ஓடி அடைய முடியுமா? இப்ப நார்மல் பொசிஷன்ல சூப்பரா உட்காந்துருக்காரு. இப்பதான் கரெக்டா ஒவ்வொரு ஸ்டெப்பையும் கரெக்டா அக்யூரேட்டா எடுத்து ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து எடுத்து வச்சீங்கன்னா கும்பராசி ஜெயிக்க முடியும். ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. ஏன் ஜெயிப்பீன்னு சொல்றீங்க? என்ன காரணம்? வருமானஸ்தான அதிபதியும் லாபஸ்தான அதிபதியும் சாரத்துல போறாரு. புரட்டாதி நட்சத்திரத்துல தான் அவர் வக்ர நிவர்த்தி ஆனதால நீங்க ஜெயிக்க போறீங்க. வார்த்தையை நான் சொல்றேன், இல்லைன்னா காரணம் எல்லாம் சொல்லலையே. கண்டிப்பா கும்பம் வாழ்க்கையை மாத்தும். உங்க வாழ்க்கையில வெற்றி காலம் பிறந்துருச்சு. பாதசனி பாதிக்காது, இது அடிச்சு சொல்லலாம். அதுக்கு ஜாதகத்துல குரு சனி நல்லா இருக்கணும். நல்லா இல்லாம நம்ம சொல்ல முடியாதுல்ல. ஏன்னா இதுக்கு முன்னாடி பாருங்க, வருமான பிரச்சனை, கடன் பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, நண்பர்கள் பிரச்சனை, கூட்டாளி பிரச்சனை கண்டிப்பா இருந்திருக்கும். இது எழுதியே கொடுத்துடலாம். நம்ம ஜாமீன் போட்டு மாட்டிக்கிட்டு எனக்கு நிரந்தரமா வேலை இல்லை, வீட்டுல 3-4 மாசம் வீட்டுல இருக்கீங்க, எத்தனை பேர் கேட்டு பாருங்க. சும்மா கேளுங்க கும்பராசிக்காரங்களை. எதிரி, பகை, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை. ஏதோ ஒரு வழக்கை நான் பார்க்குறேன், இட பிரச்சனை இருக்குது, வண்டி வாகனம் வாங்க முடியல, வீட்டில் குடும்பத்தில் செலவை பார்க்குறேன், ஒரு திருமணத்தை இதான் பொண்ணு மாப்பிள்ளை ஃபிக்ஸ் பண்ணி போறாங்க, சரியா இல்லை. அரசாங்க வேலைக்கு நான் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கேன், சரியா இல்லை. படிக்கிற நல்லா படித்த குழந்தை ஏன் இப்போ படிக்கல, ஏன் சோம்பேறியா இருக்கு, இதான் கேட்டு பாருங்க. கும்பத்தை பொறுத்தவரை மறுப்பே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவ்வளோ கஷ்டத்தை பார்த்தது கும்பம். பண பிரச்சனை போல எல்லாமே பார்த்தீங்கன்னா அதிக ஜாதகம் கொடுத்தது கும்பராசிக்காரா தான். Play Tamil இப்போ எல்லாமே டோட்டலாக மாறுது பாருங்க. ஒரே காரணம் தான், குரு ராசியை பார்க்குறாரு, அது ஒன்று. எப்படி இப்போ இதுக்கு முன்னாடி கடன் ஒரு 2-3 மாசமா கடன் பிரச்சனை மாட்டிட்டு முடிக்கிறாங்க. கேளுங்க கும்பராசியை, ஆமான்னு சொல்லுவாங்க, இல்லை மறுப்பு சொல்ல மாட்டாங்க. இனிமே பாருங்க, கடன் பிரச்சனை இருக்காதுங்க. இதாங்க முதல் பலனே. உங்களுக்கு கடன் இல்லை, பொருளாதார வருமானம் சூப்பராக இருக்கும், எந்த ஒரு கஷ்டம் இல்லை. எப்படி பொருளாதார வருமானத்தில் ஒரு பெரிய லெவலுக்கு போகிறது நீங்களா இருப்பீங்க. வருமான பிரச்சனை இருக்காது, இன்கம் சார்ந்த விஷயம் சூப்பராக இருக்கும், பார்த்துக்கோங்க.
ஒன்று நகை மூலம் காசு வரலாம், இல்லை இடம் மூலம் காசு வரலாம், இல்லை ஒரு ஏதாச்சும் ஒரு அப்பாவோட சொத்து அம்மாவோட சொத்துல ஏதோ ஒரு வழக்கு கோர்ட்டு கேஸ் இருந்தால் இப்போ சரியாகி அது உங்கள் பக்கம் சாதகமாக வரலாம். இதுக்கு முன்னாடி பாருங்கள், பல்லு வலி இருந்துச்சா கேட்டு பாருங்க, ஆமாம்பாங்க. ஒன்றும் இல்லை, பல்லு வலி இருந்துச்சா கேட்டு பாருங்க, இல்லைன்னா வயிறு சார்ந்த பிரச்சனை இருந்துச்சா கேட்டு பாருங்க, இதெல்லாம் இருக்குங்க. இல்லை ஏதாச்சும் ஒரு இப்போ ரீசெண்டாக நான் மெடிக்கலுக்கு போனேன், ஒரு மருத்துவ செலவு பண்ணி கேட்டு பாருங்க, கண்டிப்பாக சொல்லுவார். இப்போ எல்லாம் மருத்துவ செலவு இருக்காது. வீடு, இடம், வண்டி, வாகனம் எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் எல்லாமே நல்லா இருக்கும். ஏன் வீடு வண்டி வாகனம் வாங்க எதை வச்சு சொல்கிறீங்க? சனி பகவான் சிறப்பு பார்வையாக நாலாம் இடத்த மூணாம் பார்வையாக சூப்பராக கொடுக்குறாரு. ஒரு மூணாம் இடத்தை பார்க்குறாரு, எட்டாம் இடத்தை பார்க்குறாரு, லாபத்தை பார்க்குறாரு. அதனால தான் சனி பகவான் இங்கே நல்லது செய்கிறான்னு நான் சொல்கிறேன். குரு உங்கள் ராசியை பார்க்குற அப்போ குரு சனி யாருக்கெல்லாம் யோகமாக இருக்கோ அவங்கெல்லாம் பெரிய லெவலுக்கு வர போகிறாங்கன்னு அர்த்தம். வெளிநாட்டை வேலை பார்க்குறவங்களாம் கண்டிப்பாக பாருங்க, ஒரு பெரிய அளவுக்கு ப்ரொமோஷன் போயிடுவாங்க, கண்டிப்பாக போவாங்க. இது கண்டிப்பாக நடக்கும், யாருனாலையும் மாற்ற முடியாது. பெரிய லெவலில் ப்ரொமோஷன் போவாங்க. அதே மாதிரி வேறு கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக கும்பராசியை பொறுத்தவரை கண்டிப்பாக நடக்கும். இங்கே வேலை பார்க்குறவங்களுக்கு அரசாங்க வேலை, அரசு அனுகூலம் கண்டிப்பாக தேடி வரும். நீங்கள் பயப்படவே வேண்டாம். புதுசாக தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து ஒரு தொழிலை ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள். தொழிலில் மிகப்பெரிய ஒரு வெற்றி உங்கள் லட்சியத்தில் நடக்க போது பார்த்துக்குங்க. அதே மாதிரி திருமணம் பேசுறது இப்போ பேசுங்க, கண்டிப்பாக பேசுங்க. திருமணத்தில் காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், குழந்தை பாக்கியம், இது எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். திருமணத்தில் எந்த ஒரு தடையும் வராது. ஆசைப்பட்டதை அடையக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக வரும். கமிஷன் வியாபாரம், real estate business, share marketing, ITI field, பேங்கில் வேலை பார்க்குறவங்க, இரும்பு சார்ந்த வேலை பார்க்குறவங்க, நெருப்பு சார்ந்த வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்குது. டைமிங் பார்த்துக்குங்க. இங்கே கெட்டதே கிடையாது. இப்போ எடுங்க லாட்ரி யோகத்தை, எத்தனை பேருக்கு ஆசை இருக்குது? இந்த சனி பகவான் வக்கர நிவர்த்தியானால கண்டிப்பாக லாட்ரி யோகம் நிறைய பேருக்கு அடிச்சிருக்குங்க. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய பண்ணாமல் ஜாதக பதமும் பண்ணுங்க, உங்கள் பக்கம் வெற்றி நிச்சயம். பெண்களுக்குலாம் மிகப்பெரிய வெற்றி விட இப்போ நட்சத்திர பலம் பார்த்தீங்கன்னா ஒரு முதல் நட்சத்திரம் என்ன வரும்? அதில் முதல் நட்சத்திரமே இந்த கும்பராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரம் தான். அவிட்டத்தில் பிறந்தவங்க எதுவுமே தைரியம், தன்னம்பிக்கை, பயங்கரமான திறமையாக இருக்கணும், பயங்கரமான டேலண்டாக இருக்கணும், உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். எதுக்குமே பயப்பட மாட்டீங்க. எது வந்தாலும் பார்த்துக்கலாங்கிற ஒரு தைரியம் தான் உங்கள்கிட்ட பிடிச்ச விஷயமே அவிட்டத்தில் பிறந்தவங்களுக்கு. ஆனால் இதுக்கு முன்னாடி ரொம்ப தடைகளை சந்திச்சிட்டாங்க. படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம், நிறைய தடைகள், தாமதம், இருக்கக்கூடிய முயற்சி, தொழில் உத்தியோகம் மந்தமான தன்மை எல்லாமே பார்த்தது யாருன்னா அந்த அவிட்டத்தில் தான். கேட்டு பாருங்களேன், இப்போ ரீசெண்டாக கேட்டு பாருங்களேன். ஆமாம் ஆமாங்க, பொருளாதார வருமானம், வேலை உத்தியோகம் சரியில்லை, நிறைய தடை சந்திச்சிங்க அப்படிங்கிற மருத்துவ செலவு, வரைய செலவு நிறைய பேர் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அதிக ஜாதகம் கொடுத்தது இந்த அவிட்டத்தில் பிறந்தவங்க தான். இப்போ தொழில் நல்லா இருக்குங்க, உத்தியோகத்தில் ஒரு உயர் பதவி கிடைக்கும், கணவன் மனைவி ஒற்றுமை நல்லாயிருக்கும், படிப்புகளில் மிகப்பெரிய வெற்றி கொடுப்பார். யூனிஃபார்ம் வேலை பார்க்குறவங்க, கட்டிடத்துறையில் வேலை பார்க்குறவங்க, நெருப்பு சார்ந்த வேலை பார்க்குறவங்க, இதுக்கெல்லாம் செம்மையாக இருக்குது பார்த்துக்கோங்க. அடுத்து சதயத்தில் பிறந்தவங்க இதுலையுமே பிரம்மாண்டமான கற்பனை இருக்கும். இவங்க 10 பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இவங்ககிட்ட நிறைய இருக்குது தெரியுமா? கேட்டு பாருங்கள். சதயத்தில் பிறந்தாவே ஒரு 10 பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி பயங்கரமாக இருக்கும். பிரம்மாண்டமாக கற்பனை பண்ணுவாங்க.
கலை கற்பனை நிறைய விரும்புவாங்க. இனிமேல் எது வந்தாலும் நீங்கள் பயப்படாதீங்க, எல்லாமே உங்கள் பக்கம் வெற்றி தான். இனிமேல் தோல்வியே கிடையாது. சதயத்தில் பிறந்தவங்க வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், கலைத்துறை, இசைத்துறை, படிப்புகளில் ஒரு நல்ல ஒரு மாற்றம், தொழில் ஒரு மாற்றம் எல்லாமே சூப்பராக இருக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி நல்லாயிருக்கும். Chemical field, ITI field, share marketing, commission வியாபாரம் எல்லாமே சூப்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த புரட்டாதி நட்சத்திரம் பிறந்தவங்க எல்லாமே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரித்து போகிற குணம், தன்மையான குணம், ஒழுக்கமான குணம், திறமையான குணம், யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி போகணும்னு சொல்லி பயங்கரமாக சிந்திச்சு பேசுவாங்க. இனிமேல் நீங்கள் எந்த எடுத்தாலும் சரி, இந்த புரட்டாதி நட்சத்திரம் பிறந்தவங்க எல்லாமே வெற்றியாக மாறும். தோல்வியே உங்களுக்கு கிடையாது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், படிப்பு, கல்வி, தொழில் உத்தியோகத்தில் ஒரு மாற்றம் நல்லா தேடி வருது பார்த்துங்க. ஆசைப்பட்ட விஷயத்தை அடையக்கூடிய அமைப்பு, ஒரு சுப செலவு, சுபகாரியம் எல்லாமே தேடி வரும். இப்போ வீடோ, இடமோ, பூமியோ, வண்டியோ, வாகனமோ வாங்கக்கூடிய ஒரு இடமாற்றம் வரும். அரசியல் அரசாங்கத்தில் ஒரு நல்ல ஒரு மாற்றம் வரும். படிப்புகளில் மிகப்பெரிய வெற்றி உங்கள் பக்கம் தேடி வரும். என்னை பொறுத்தவரையும் புரட்டாதி பிறந்தவங்க இனிமேல் கெட்டதை மட்டும் யோசிக்காதீங்க. நல்ல விஷயம் உங்கள் பக்கம் இருக்குது, பார்த்துக்குங்க. கொஞ்சம் நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பாக உண்டு. வரக்கூடிய சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி கும்பராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.